வீடியோ பார்த்துட்டு ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணால் போதும்.
நான் மதுரை மயில இருந்து பார்த்து வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு மெசேஜ் கொடுத்துட்டாலே உங்களுக்கு 50 ரூபாய் கிடைச்சிடுது.
ஓகே, சூப்பர் சூப்பர்.
ஒவ்வொரு சாரியுமே அது எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு ஜென்யூனான ரிவ்யூ கொடுத்து தான் நம்ம எப்பயுமே சேல் பண்ணுவோம். இந்த லட்சுமிபதி சாரீஸ் தான் ஃபுல் சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா 2000 ருபீஸ் வரைக்கும் வரக்கூடிய சாரி. நல்ல ஒரு பிராண்டட் ஐட்டம்ஸாக ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ட்ரை பண்றது. நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரீஸ். ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றவங்க ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சாரி மட்டும் கூட பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. இதோட பிரைஸ் ஜஸ்ட் 199 தான். இது விபுல் பிராண்ட்ல வரக்கூடிய சாஃப்ட் பூனம். குவாலிட்டியை பார்த்துட்டாங்க அப்படின்னா அடுத்தடுத்தவங்க என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த 50 ருபீஸை கழிச்சுக்கிட்டு அவங்க 100 ருபீஸ் மட்டும் பே பண்ணா போதும். எத்தனை மணி நேரம் உட்காந்து சொரனாலும் சரி அந்த ஃபாயில் பிரிண்ட் வந்து போகவே போகாது. ஸோ வீடியோக்குன்னு பிளான் பண்ணாமல் கையில் கிடைச்ச வீடியோ சாரீஸ் தான் இப்போ டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு 10 ரூபா 20 ரூபா கூட இருந்தாலுமே எந்த ஒரு இஷ்யூவும் அவங்களுக்கு இருக்காது, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் இருக்கும். இப்போ இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கக்கூடிய சாரி அந்த பார்டர் அவங்க ப்ளீட் எடுத்து வியர் பண்ணுறப்போ அட்டகாசமாக இருக்கும். அதாவது 100% பிளவுஸோட வந்துடும்.
ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும் மேடம். நம்ம ஷாப் வந்து மதுரை மேலமாசி வீதியில் இருக்கு மேடம். எக்ஸ்க்ளூசிவாக அந்த மாதிரி ஜாயிண்ட் சாரீஸ்க்கு மட்டுமே நம்ம ஷாப் வச்சிருக்கோம். ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரீஸ் தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கும். அந்த ஸ்டிச் ப்ளீட்ஸுகள் தான் போயிடும். ஸோ ஸ்டிச் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. நம்ம ஷாப் மதுரை மேலமாசி வீதியில் மதனகோபால சுவாமி கோயிலுக்கு நேர் எதிரில் ஜிகர்தண்டா கடைக்கு மாடியில் நம்மளோட கடை fashion tex அப்படின்னு இருக்கு. மேலமாசி வீதி அப்படிங்கிறது போத்தீஸ் ரோடு தான். ஸோ நல்ல ஒரு சென்டர் ஆஃப் சிட்டியில் எல்லாருக்கும் அக்சஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
போத்தீஸ் ரோட்ல அந்த ஜிகர்தண்டா கடை கார்னர்ல ஜிகர்தண்டா கடைக்கு மாடியில் அப்படியே.
ஆமாம் மேடம், மாடியில் Fashion tex
Okay, fashion tex. இங்க வந்தா சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாமா தம்பி?
எடுத்துக்கலாம் மேடம். ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம சிங்கிள் பீஸ் கூட கொடுக்குறோம். அவங்க எத்தனை பீஸ் வேணுமோ அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஷாப்பில் வந்து விசிட் பண்ணி டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றவங்க டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நீட்டான ஃபோல்டிங்கில் கொடுத்துருப்போம். ஸோ அதில் பார்டர் எப்படி இருக்குது, பல்லு எப்படி இருக்குது, ப்ளவுஸ் எப்படி இருக்குது, அதை அவங்க இப்படியே பார்த்துக்க முடியும்.
ஓ
அந்த ஸ்டிச்சுமே எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவங்க பார்த்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு நீட்டான ஃபோல்டிங்கில் தான் கொடுத்துருப்போம்.
ஓகே,
ஸோ ஷாப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு நல்ல ஒரு பெட்டரான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இது ஷாப் வந்து சின்ன ஷாப் தான் அப்படிங்கிறதுனால லிமிடெட் ஸ்டாக். அப்பப்போ நம்ம என்ன ஸ்டாக் மாற்றிட்டே தான் இருப்போம். அப்பப்போ நம்ம என்ன ஸ்டாக் வச்சிருக்க முடியுமோ அதை நம்ம ஷாப்பில் வச்சிருப்போம். மேற்கொண்டு கலெக்ஷன்ஸ் அவங்க ஆன்லைனில் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அன்னன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதை நம்ம அன்னன்னைக்கு டிஸ்பேச் பண்ணி ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். டெய்லியுமே எங்கள் சேனலில் நம்ம கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ அப்படின்னா ஒரு 150 பீஸ் வரைக்கும் அப்டேட் பண்ணுவோம். ஹோல்சேல் கஸ்டமர்ஸுமே வீட்டில் இருந்தபடியே ஆர்டர் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் அவங்க டேரெக்டாக விசிட் பண்ணி மெட்டீரியல் ஃபீல் பண்ணி பார்க்கணும் அப்படின்றப்போ டேரெக்டாக அவங்க ஃபர்ஸ்ட் டைமுக்கு தாராளமாக வரலாம்.
எப்படியே நம்ம ஹேங்கர்ல அழகா பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆமாம் மேடம், இந்த மாதிரி ப்ளவுஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது முதல் கொண்டு அவங்களுக்கு அதிலே தெரிஞ்சிடுது. ஸோ யாரும் உங்களுக்கு எடுத்து காமிக்கணும், பிரித்து காமிக்கணும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நீங்களாவே பர்சனலாகவே பார்த்துக்கலாம்.
Super super. நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன, எவ்வளோ தம்பி?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் நம்ம கிட்ட 180 இருந்தே இருக்குது மேடம்.
180லேருந்து.
ஆமாம், பட் அது 180 அப்படிங்கிறது நம்ம அப்பப்போ கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஆஃபரில் கொடுக்குறப்ப நார்மல் ப்ரைஸ் அப்படிங்கிறது 200 இருந்து இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன மெட்டீரியல் என்னென்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். கடையில் வந்து நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கிறத விட ஒரு 10-20 ரூபா கம்மியாகவே இருக்கும். அது அவங்க டேரெக்டாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இந்த தடவை எந்த ஸ்பெஷல் ஆஃபர்?
இப்போ உங்க சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக அவங்க நமக்கு மெசேஜ் பண்ணிட்டாலே அவங்களுக்கு 50 ரூபா கொடுத்துட்றோம் மேடம். அதாவது இப்போ இந்த வீடியோல பர்ச்சேஸ் பண்றவங்க இந்த ப்ரைஸ்ல பர்ச்சேஸ் பண்ணிப்பாங்க. பட் ஒரு 4 நாள் கழிச்சு பார்க்குறப்ப அவங்களுக்கு இந்த வீடியோல இருக்க சாரீஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிருந்திருக்கும். அப்போ அவங்க மெசேஜ் பண்ணதுலேயே அவங்களுக்கு நம்ம ஒரு 50 ரூபா கேஷ்பேக் ஆஃபராக கொடுத்துட்றோம். அவங்க அடுத்து ஒரு வாரத்துலயோ 10 நாள்லயோ எங்க சேனல்ல இருக்க சாரீஸை பார்த்து புக் பண்ணுவாங்க. அப்போ அது அவங்க ஒரு 200 ரூபாய்க்கு புக் பண்ணுறாலும் இந்த 50 ரூபாய் நம்ம லெஸ் பண்ணிட்டு 150 ரூபாய்க்கு அவங்களுக்கு கொடுத்துட போகிறோம். ஸோ இந்த 50 ரூபா வந்து அவங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணதுல கழிச்சுக்க போறாங்க. அது அவங்க ஒரு தான் மெசேஜ் நான் ஹாய்ன்னு சொல்லி உங்க சேனல் நேமை மட்டும் சொல்லிட்டாலே நம்ம அந்த 50 ரூபாய் அவங்களுக்கு கொடுத்துட போகிறோம்.
ஓ சூப்பர் சூப்பர். நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணால் போதும்.
நான் மதுரை மயில இருந்து பார்த்து வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு மெசேஜ் கொடுத்துட்டாலே அவங்களுக்கு 50 ரூபாய் கிடைச்சிடுது.
ஓகே, சூப்பர் சூப்பர் ஆஃபர் தம்பி, சூப்பர். இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துடலாமா?
ஆமாம் மேடம், இப்போ நம்ம குடோனில் வச்சு கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சிடலாம். நம்ம கிட்ட சாரி ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து உங்களுக்கு ஒரு 180 இருந்தே இருக்கு மேடம். இப்போ இன்னைக்கு வீடியோல நம்ம 199ல இருந்து காட்ட போறோம். இப்போ முதல்ல தான் பாக்குறது இது பஸ்மினா காட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது காட்டன்னா காட்டன் கிடையாது, இதுல ஒரு சில்க் மிக்ஸ் தான் இருக்கும். ஒரு மாதிரி நல்ல ஒரு ஷைனிங்கா இருக்கும். இந்த மல்மல் காட்டன் வந்ததோட ஒரு ட்ரெண்டிங்ல வந்த கலெக்ஷன்ஸ். ஃபுல் சாரியா பர்ச்சேஸ் பண்ணா 1200 ரேஞ்சுக்கு மேல வரக்கூடிய சாரி. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்துடும். ஜாயிண்ட் சாரீஸ்லேயே இந்த மாதிரி வித் பல்லுவோட, இந்த மாதிரி வித் பிளவுஸோட எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரியை நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம் மேடம்.
ஓ, ஜாயிண்ட் சாரியை ஸ்டிச் பண்ணியும் கொடுத்தாரு.
ஆமா, இந்த மாதிரி ஜாயிண்ட் வந்து பெர்ஃபெக்டா இருக்கும்.
ஓகே,
சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணிருப்போம். ஸ்டிச் இருக்குன்னே தெரியாத அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஸ்டிச்சா இருக்கும். அந்த ஸ்டிச்சுமே ப்ளீட்ஸ் கடையில போயிடும். சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணிருப்போம். இப்போ இது ஒரு சாம்பிள் வீடியோ தான் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த வீடியோல வந்து எல்லா கலெக்ஷன்ஸையும் நம்ம பெருசா காமிச்சிட முடியாது. ஸோ ஒரு 10 மெட்டீரியல் கிட்ட ஒரு 5-5 பீஸ் மட்டும் காமிக்கிறேன். முன்னாடி காமிச்சது பல்லு, இது பாடி, பிளவுஸ். இதெல்லாமே இந்த டீச்சர்ஸ்க்கு ஒர்க்கிங் உமன்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் மாதிரியான கலெக்ஷன். ஃபுல் சாரியா பர்ச்சேஸ் பண்ணால் 1200 ரேஞ்சுக்கு மேலே வரக்கூடிய சாரி. நான் உங்களுக்கு கொடுக்குற ப்ரைஸ் ஜஸ்ட் 230 தான்.
230.
ஆமாம் மேடம், ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரியை இந்த மாதிரி வித் பிளவுஸோடைய நம்ம ஜஸ்ட் 230 கொடுத்துட்றோம். தமிழ்நாட்டுக்கு சிங்கிள் சாரி கூட ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்றோம்.
ஓகே,
கேஷ் ஆன் டெலிவரி வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்கு. பட் கேஷ் ஆன் டெலிவரிக்கான சார்ஜஸ் வந்து ரொம்பவே ஜாஸ்தி மேடம். இது பல்லு, பாடி. ஏன்னா கேஷ் ஆன் டெலிவரிக்கு சிங்கிள் சாரி நாங்கள் அனுப்புறதுக்கே எங்களுக்கு 150 ருபீஸ் ஆயிடுது. இது பிளவுஸ். அதனால முடிஞ்ச அளவுக்கு அவங்க ஆன்லைன் பேமெண்ட்டே பண்ணிக்கலாம். இல்லை ஒன் டைம்னாலும் அவங்க டேரெக்டாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இது பல்லு, பாடி, நல்ல ஒரு பிளாக் வித் ரெட் காம்பினேஷன். இல்லை ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணணும்னாலும் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுறது பெட்டர். அதுக்கு மீறியும் கொஞ்சம் டவுட் இருக்குது, எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் கேஷ் ஆன் டெலிவரி பர்ச்சேஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்காக நம்ம கேஷ் ஆன் டெலிவரியும் கொடுக்க தான் செய்கிறோம். இது சனா சில்க் மெட்டீரியல் மாதிரி வரக்கூடியது. இது பிளவுஸ். அடுத்ததாக பார்க்குறது லட்சுமிபதி சாரீஸ் மேடம். நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாகவே உங்களுக்கு சாட்டின் பட்டா இருக்குது, ஜரி லைன்ஸ் இருக்குது, உள்ள ஃபுல்லாகவே ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்குது. இந்த மாதிரி ஆக்சுவலாக இது கூட சாரியோட பேக் சைடு தான். இது பல்லு, இதான் சாரியோட ஃப்ரண்ட் சைடு. சாரியோட ஃப்ரண்ட் சைடு வந்து இன்னுமே பெட்டராக இருக்கு. பிளவுஸ்.
இந்த லட்சுமிபதி சாரீஸ் தான் ஃபுல் சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா 2000 ருபீஸ் வரைக்கும் வரக்கூடிய சாரீ. கீழே சாட்டின் பட்டா பார்டர் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாக ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்து அதில் கிளிட்டர்ஸ் இருக்கு. இது பல்லு, பாடி, பிளவுஸ். நம்ம ஜஸ்ட் 299K கொடுக்குறோம். இது போக அவங்க ஷிப்பிங் சார்ஜஸ், ஸ்டிச்சிங் சார்ஜ்ன்றது எதுவுமே அவங்க பே பண்ண போகிறது கிடையாது. இது பிளவுஸ், பாடி. இதுலையுமே அவங்க 5 சாரீஸாக 10 சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணதுல நம்ம இன்னுமே பெட்டரான ப்ரைஸ் கொடுப்போம். நம்ம சேனலில் அப்படி ஹோல்சேல் ப்ரைஸ் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது பல்லு, பாடி. மற்ற இடங்கள்ல தான் கட் பீஸாவே 400க்கு மேலே சேல் ஆகும். இது பிளவுஸ். எல்லாமே நம்ம கலெக்ஷன்ஸ் மெஜாரிட்டி, அதாவது 100% பிளவுஸோட வந்துடும். பல்லு வர வேண்டியதுகளுக்கு பல்லு வந்துடும். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃபுல் ஜரி கொடுத்து அது உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பல்லு, பாடி. கேஷ் ஆன் டெலிவரிக்கு சிங்கிள் சாரிக்கு 70 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். அடிஷனல் சாரீஸ் ஒன்றுக்கு 20 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ அப்படி கேஷ் ஆன் டெலிவரி வேணுன்றவங்க கேஷ் ஆன் டெலிவரியும் புக் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ், பாடி. இது எலைட் brasso மேடம். 2000 ருபீஸ்க்கு மேலே வரக்கூடிய சாரி. நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டர் வந்துடும். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃபுல் ஜரி இருக்கு. நல்ல ஒரு ஹெவியான சாரி. இதோட ப்ரைஸ் வந்து நம்ம உங்களுக்கு 399 கொடுக்குறோம். நம்ம கிட்ட joint sarees 150ல இருந்தே இருக்கு. பட் இப்போ வந்து ரேண்டமாக கையில் கிடைச்ச சாரீஸ் உங்களுக்கு, அதாவது நம்ம வீடியோ வந்து பிளான் பண்ணாமல் இப்போ நீங்கள் திடீர்னு வந்து எடுத்ததுனால கையில் காமிச்சு கிடைச்ச சாரீஸ் போட்டிருக்கோம். உள்ள 199க்கான சாரீஸுமே இருக்கு. ஸோ நம்ம joint sarees அப்படின்னா பொதுவாக எல்லாரும் அதாவது லோ ரேஞ்ச் ஐட்டம் மட்டும் சேல் பண்ணோம் அப்படின்றதுக்காக பார்ப்பாங்க. நம்ம அப்படி பார்க்கறது கிடையாது. அதாவது நல்ல ஒரு பிராண்டட் ஐட்டம்ஸாக ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ட்ரை பண்ணுறது. இப்போ இந்த சாரீஸ் ஃபுல் சாரீஸாக பர்ச்சேஸ் பண்ணால் கஸ்டமர் 2000 ருபீஸ் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணணும். அதுவே நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறப்ப 399ல முடிஞ்சிருது. மற்ற இடங்கள்ல joint sarees அப்படின்னாலே ஒரு பூனம் சாரி, brasso இந்த மாதிரியான மெட்டீரியல் மட்டும்தான் வச்சிருப்பாங்க. இது பல்லு, பாடி. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் ஒரு 100 ரூபாயோ 200 ரூபாயோ அதிகபட்சம் ஒரு 300 ரூபாயோ கூட போட்டால் ஃபுல் சாரியை கூட வாங்கிக்க முடியும். இது பிளவுஸ். இப்போ நம்ம பார்க்குறது லட்சுமிபதியிலே விஸ்காஸ் பார்டர் உள்ள சாரி. நம்ம முன்னாடி பார்த்தது சாரியோட பேக் சைடு, இதுதான் ஃப்ரண்ட் சைடு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் வந்து விஸ்காஸ் பார்டர். இந்த பார்டர் அவங்க ப்ளீட் எடுத்து வியர் பண்றப்போ அட்டகாசமா இருக்கும். மெட்டீரியல் நல்ல ஒரு சாஃப்டான American georgette material. Contrast blouse, body, pallu. இதோட பிரைஸ் ஜஸ்ட் 275 தான்.
அந்த சாரீ கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள வந்திருக்க ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் அதுக்கேற்ற பிளவுஸ்க்கும் அட்டகாசமாக இருக்குது. இது எல்லாமே மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாமே லட்சுமிபதி பிராண்டோடது. லட்சுமிபதி பிராண்டில் பர்ச்சேஸ் பண்ணதுல ஒரு 1200 ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணணும். அந்த 1200 ருபீஸ் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய சாரியை நம்ம ஜஸ்ட் 275க்கு கொடுத்துட்றோம். பல்லு நம்ம கலெக்ஷன்ஸ் எப்பயுமே இந்த அளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ எங்கள் வீடியோவில் பார்க்குறப்ப இந்த மெட்டீரியல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஒரு நாளைக்கு இந்த ஒரு மெட்டீரியலை மட்டுமே 150 200 சாரீஸ் டிஸ்பிளே பண்ணுவோம். ஸோ நம்ம சாரீஸை நம்ம கலெக்ஷன்ஸில் எப்பயுமே உங்களுக்கு இது ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கும். இப்போ இந்த டோலா சில்க்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு வீடியோவில் 150 சாரி குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் 200 சாரீஸ் வரைக்கும் டோலாவை மட்டுமே காமிப்போம். இது பிளாக் கலரில் இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வருது, ஜரி பார்டர் வந்துருது. இது டோலா சில்க். இதோட ப்ரைஸ் 320. நல்ல ஒரு ஜரி பார்டர், பிளவுஸ், பாடி. நல்ல ஒரு ஜரி பார்டர்ல அதில் உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஆர்ட் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பல்லு, பிளவுஸ். இப்போ மற்ற இடங்கள்ல பெரும்பாலும் கட் பீஸாக பர்ச்சேஸ் பண்ணதுல அதை அவங்க ஜாயின் பண்ணும்போது இப்போ 10 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா அதை 6 பீஸ் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். 4 பீஸ்ல ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துடும். ஹைட் கம்ப்ளைண்ட் இருக்கும், லென்த் கம்ப்ளைண்ட் இருக்கும், இந்த மாதிரியான இஷ்யூஸ் இருக்கும். நம்ம அதை ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணியே கொடுத்துறதுனால இது நம்ம எல்லாமே நம்ம செக் பண்ணிட்டு தான் வீடியோல டிஸ்பிளே பண்ணுறோம். ஸோ இதில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸுமே இருக்காது. எல்லாமே 6+ மீட்டர்ஸ் இருக்கும். எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி பிளவுஸ் வந்துடும். அடுத்ததாக பார்க்குறது லட்சுமிபதி சாரிலே இந்த மாதிரி சாட்டின் பட்டா சாரி. நல்ல ஒரு சாட்டின் பட்டா பார்டர் இருக்கு. இது பல்லு, பாடி, பிளவுஸ் எல்லாமே நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். 275 தான். இப்போ வீடியோ போடுறப்போவேவோ இல்லை மறுநாளவே பார்த்தாங்க அப்படின்னா அவங்க கேட்குற சாரீஸ் பெரும்பாலும் இருக்கலாம். கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு அப்படின்னா இந்த சாரீ சேல் ஆகிடும். இது பிளவுஸ். பட் அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொல்லலாம், அவங்க கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம சேனல்ல தொடர்ந்து இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருப்போம். ஒரு வாரம் வெயிட் பண்ணாங்க அப்படின்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் ஒரு வீடியோ ஃபுல்லாவே ஒரு 150 பீஸ் நம்ம இப்போ இந்த மெட்டீரியல் எதிர்பார்க்க போறாங்க அப்படின்னா 150 பீஸ் நமக்கு அதில் மட்டுமே கொடுத்துருவோம்.
அந்த 150 பீஸ்ல இருந்து அவங்க எது வேணுமோ பார்த்து செலக்ட் பண்றதுக்கு அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா இந்த 5 பீஸ்ல அவங்க எதிர்பார்க்குற சாரி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அடுத்ததாக பார்க்குறது ஆர்கான்சா மெட்டீரியல். இப்போ இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கக்கூடிய சாரி, ட்ரெஸ் மெட்டீரியலுக்காக இருக்கட்டும் சாரிக்காக இருக்கட்டும் எல்லாரும் விரும்பக்கூடியது. நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபாயில் பிரிண்ட்ஸும் இருக்கு. இது பிளாக் கலர். இந்த ஆர்கான்சா சாரீஸ் எல்லாமே 350. நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரீஸ். ஸோ அதை நோட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. இது ஒரு ப்ளூ கலர். ஸோ ஒரு 10 ரூபாய் 20 ரூபா கூட இருந்தாலுமே எந்த ஒரு இஷ்யூவும் அவங்களுக்கு இருக்காது, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் இருக்கும். ப்ரைஸுமே மார்க்கெட்லேயே நம்ம ப்ரைஸ் வந்து கம்மியான ப்ரைஸ் தான். இது விஸ்காஸ் பார்டர், லட்சுமிபதியில் உங்களுக்கு விஸ்காஸ் பார்டரோட வந்துடுது. பல்லு, பாடி நல்ல ஒரு மல்டி கலர் தான் உங்களுக்கு விஸ்காஸ் பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ் வந்துடுது 275. இதெல்லாமே அமெரிக்கன் ஜார்ஜெட் மெட்டீரியல். பல்லு, பாடி, பிளவுஸ். ஒவ்வொரு சாரீஸுமே நம்ம தனிப்பட்ட முறையில் செக் பண்ணிடுறோம். செக் பண்ணதுக்கப்புறம் தான் ஸ்டிச்சுக்கு போகுது. அகைன் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமே நம்ம செக் பண்ணிட்டு தான் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வீடியோவில் காட்டுறோம். இது பிளவுஸ். ஸோ எங்களோட சாரீஸ்ல மேஜராக எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸுமே இருக்காது. அதாவது யூஸ் பண்ண முடியாத மாதிரி லென்த் கம்ப்ளைண்ட்டோ ஹைட் கம்ப்ளைண்ட்டோ இல்லை பார்ட் மாறி வருது அந்த மாதிரியான எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. கலர் ஷேட்ஸ் எல்லாமே எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு வீடியோக்குன்னு பிளான் பண்ணாமல் கையில் கிடைச்ச வீடியோ சாரீஸ் தான் இப்போ டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஸோ அதுவே இந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கு. அடுத்ததாக பார்க்குறது டோலா பட்டோலா சில்க். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி. இது போச்சம்பள்ளி பேட்டர்ன்ல வரும். பிளவுஸ். இதோட பிரைஸ் 299. டோலா பட்டோலா சில்க் அப்படிங்கிறது டோலால உங்களுக்கு என்ன மெட்டீரியல் வருதோ அதே மெட்டீரியல் தான் இது. பட் டோலால ஜரி பார்டர் வரும். இதுல வந்து உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் பார்டர் வரும். பாடிக்குள்ளேயும் ஃபாயில் பிரிண்ட் வரும். பட் அந்த ஃபாயில் பிரிண்ட் போகுமா அப்படின்னு கேட்பாங்க. எத்தனை மணி நேரம் உட்காந்து சொரனாலும் சரி அந்த ஃபாயில் பிரிண்ட் வந்து போகவே போகாது. ஸோ நார்மலாக ஃபாயில் பிரிண்ட் தொட்டாலே போகிற மாதிரி இருக்கும். இது நம்ம எவ்வளவு சொரனாலுமே போகாது. சாரியே போயிட்டாலும் அந்த ஃபாயில் பிரிண்ட் வந்து அப்படியே தான் இருக்கும். அந்த சாரி கலருக்கும் நல்ல ஒரு லாங் பார்டர் இருக்கும். அதுக்கேற்ற பல்லுக்கும் அதுக்கேற்ற மாதிரியான ப்ளவுஸும் வரதுல ரொம்ப நல்லா இருக்கும். ஜாயின்ட் சாரீஸ் இந்த மாதிரி வித் பல்லுவோட வித் ப்ளவுஸோட பெரும்பாலும் எங்கேயுமே எதிர்பார்க்க முடியாது.
இதோட ப்ரைஸ்லாம் 299.
299 மேடம்.
ஓகே.
நம்ம ப்ரைஸ் கொஞ்சம் கூட போனாலும் பரவாயில்ல, அதுக்கேற்ற மாதிரி பல்லு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். பட் பல்லு எல்லாத்துலேயுமே வந்துருமா அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல் 80-90% வரும். இது பிளவுஸ்.
பட் அதுவுமே பல்லு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது இப்போ எங்கள் சேனலில் பார்த்தாலுமே இப்படி இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நம்ம பல்லு ப்ளவுஸ் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ அதை பார்க்கறதுல கஸ்டமருக்கு அவங்க பர்ச்சேஸ் பண்ணுற சாரியில் பல்லு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அவங்களுக்கு பல்லுவோட தான் வேணும் அப்படின்னா பல்லுவோட இருக்கிற சாரீஸை மட்டும் அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது லட்சுமிபதியிலேயே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி பார்டர் சாரி, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. பல்லு, பிளவுஸ். இதோட ப்ரைஸ் 299. நல்ல ஒரு ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃப்ளாரல் பேட்டர்ன், பிளவுஸ். இப்போ உங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த வீடியோல இருந்தே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா இந்த வீடியோல என்ன ப்ரைஸ் கொடுத்துருக்கோமோ அந்த ப்ரைஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ண போறாங்க. ஒருவேளை அவங்க கேட்குறப்ப இந்த வீடியோல அவங்க எதிர்பார்க்குற சாரீஸ் இல்லை அப்படின்னா நான் அடுத்து 1 வீக்குள்ள பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன்ற மாதிரி அவங்க சொல்றதுல நம்ம கேஷ்பேக் அவங்களுக்கு 50 ருபீஸ் வந்து அவங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ணுற போகிறோம். அந்த ஒரு 10 டேஸ்க்குள்ள அவங்க எதிர்பார்க்குற சாரீஸ் அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ். அந்த 10 டேஸ்க்குள்ள அவங்க பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய சாரியோட ரேட் ஒரு 150 தான் அப்படின்னாலுமே அந்த 50 ருபீஸை கழிச்சுக்கிட்டு அவங்க 100 ருபீஸ் மட்டும் பே பண்ணால் போதும். நல்ல ஒரு ப்ளூ கலர் சாரியில் பாடிக்குள்ள ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ். ஏன்னா ஒரு தடவை அவங்க எங்களோட குவாலிட்டியை பார்த்துட்டாங்க அப்படின்னா அடுத்தடுத்து அவங்க எங்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த ஒன் டைம் வந்து அவங்களுக்கு 50 ருபீஸ் நம்ம கேஷ்பேக்காக கொடுத்துட்றோம். அடுத்ததாக பார்க்குறது பன் பூனம் மெட்டீரியல். நல்ல பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்குது, பாடிக்குள்ளேயும் கிளிட்டர்ஸ் இருக்குது. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு மல்டி கலரில் கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். இதோட ப்ரைஸ் 250 தான். எல்லாமே நம்ம சொல்கிற ப்ரைஸ்ன்றது ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரிக்கு 100% வித் பிளவுஸோட. இந்த மாதிரி ஒரு சிலதில் பேட்டர்ன் இருக்கும், ஒரு சிலதில் ரன்னிங்ல இருக்கும், ஒரு சிலதில் கான்ட்ராஸ்ட் இருக்கும். பட் 100% நம்ம இதில் பிளவுஸ் இருக்கும். வேற எங்கேயுமே யாராலையுமே ஜாயின் சாரீஸ்க்கு அந்த மாதிரி 100% வந்து அஷூரன்ஸ் கொடுக்க மாட்டாங்க பிளவுஸுக்கு. நம்ம கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு 100% வித் பிளவுஸ் இருக்கும். ஜஸ்ட் 250 தான். 250ல இருந்து அவங்க அந்த ஷிப்பிங் சார்ஜஸ், ஸ்டிச்சிங் சார்ஜ்ன்றதெல்லாம் லெஸ் பண்ணி பார்த்தா சாரியோட ஒரிஜினல் ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். இது பிளவுஸ், பாடி. நம்ம கொடுக்குறது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். இது வந்து மோஷ் மெட்டீரியல். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி மல்டி கலர்ல ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. பல்லு, பாடி, பிளவுஸ். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 230 தான். ஆக்சுவலாக இப்போ எங்களோட சேனலில் சேல் பண்ணுறப்ப இதை 215 சேல் பண்ணுவோம். 5 சாரியாக பர்ச்சேஸ் பண்ணால் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் 230 கிடைக்கும். இப்போ உங்களுக்கு சிங்கிள் சாரி பர்ச்சேஸ் பண்ணால் கூட நம்ம 230ன்னு சொல்லியிருக்கோம். இது பல்லு, பாடி. இப்போ இந்த வீடியோவில் இருக்க கலெக்ஷன் சேல் ஆயிடுச்சு அப்படின்னாலுமே இப்போ ப்ரைஸ் டிஃபரன்ஸ் வருது அப்படின்றதுக்காக அவங்க கவலைப்பட வேண்டியதில்லை. அதுக்காக தான் உங்களுக்கு அந்த 50 ருபீஸ் கேஷ்பேக் நம்ம கொடுத்துட்றோம். பிளவுஸ், பாடி.
ஒன்ஸ் அவங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இதே சாரியை நான் 350 சொன்னாலும் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கான குவாலிட்டி நம்ம கிட்ட இருக்கும். இது பிளவுஸ், பாடி. அடுத்ததாக பார்க்குறது நல்ல ஒரு பிராண்டடான ஷிஃபான் சாரி. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு கொடி பூ போட்ட பேட்டர்ன் கொடுத்துருக்கு. இதோட பிரைஸ் ஜஸ்ட் 199 தான்.
நல்லா சாஃப்டாக இருக்கு.
ஜாயின் சாரீஸை பொறுத்தளவு சாரீஸ்க்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் ட்ரெஸ் மெட்டீரியலுக்குமே பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் ஒரு மீட்டர் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னாலே அவங்க ஒரு 80 ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணணும். இது 6+ மீட்டர் சாரியாக உங்களுக்கு 200 ருபீஸ்க்கு கிடச்சிடுது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு மீட்டர் வந்து உங்களுக்கு 30 ரூபாய்க்கே கிடச்சிடுது. சாரீஸ்க்காக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளான ப்ரைஸ் தான். ஏன்னா ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் கொடுக்குறோம். எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் அப்படின்னா யூஸ் பண்ண முடியாத மாதிரியான எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. லென்த் இஷ்யூ இருந்துச்சு, ஹைட் இஷ்யூ இருந்துச்சு, அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இது பிளவுஸ், பாடி. இது விஷால் போன மெட்டீரியல். பாடிக்குள்ள ஃபுல்லாக நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. இதோட ப்ரைஸ் நம்ம 230க்கு தான் கொடுக்குறோம். நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. பட் நம்மளை மீறி 10 சாரி அவங்க பர்ச்சேஸ் பண்ற இடத்துல ஏதோ ஒரு சாரியில ஒரு சின்ன மிஸ்பிரிண்ட் இருக்கு, அதாவது ஒரு டாட் மாதிரி இருக்கு அப்படின்னா அதை ஒரு கம்ப்ளைண்ட்னு சொல்ல முடியாது ஜாயின் சாரீஸை பொறுத்தளவு. அதுக்காக நம்ம அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்ல வரல, ஜாயின் சாரினாலே அப்படிதான் இருக்கும்னு சொல்ல வரல. இது ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றது அப்படிங்கிறதுனாலையும், சிலருக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமே ஜாயின் சாரி தான் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனாலையும் அந்த ஒரு ஒயிட் கலர்ல ஒரு டாட் இருந்துட்டா கூட அது அவங்க தான் உங்களுக்கு கம்ப்ளைண்ட்னு தோணும். அதுக்காக நம்ம சொல்றோம். இப்போ ஜாயின் சாரீஸ்ல அது ஏதோ ஒரு சாரியில அது வரக்கூடியது தான். இது பிளவுஸ். மற்ற இடங்கள்ல பர்ச்சேஸ் பண்ணா 10ல 6 சாரி தான் அவங்க யூஸ் பண்ணவே முடியும். 4 சாரி குப்பையிலேயே போட்டுறணும். அந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியாத மாதிரியே போயிடும். ஜாயின் சாரி பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு தெரியும் மற்ற இடங்கள்ல. இது பிளவுஸ். இது விப்புல் பிராண்ட்ல வரக்கூடிய சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே கொடுத்துருக்காங்க. பொதுவாக வீடியோல யாரும் இதை ஃப்ராங்காலாம் சொல்ல மாட்டாங்க. நம்ம எது எப்படி அப்படிங்கிற ஒரு ஜென்யூனான ரிவ்யூ கொடுத்து தான் சேல் பண்றோம். இப்போ 10 சேலையில எனக்கு ஒரு சாரியில கூட ஒரு சின்ன புள்ளி கூட இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாயின் சாரி பர்ச்சேஸ் பண்ண வேணாம். நம்மளே ஃபுல் சாரியுமே சேல் பண்றோம். எங்க குரூப்ல ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா ஃபுல் சாரிக்கான கலெக்ஷன்ஸுமே வரும். ஸோ அவங்க ஃபுல் சாரி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுல எந்த ஒரு இஷ்யூவுமே இருக்காது. ஒவ்வொரு சாரியுமே அது எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு ஜென்யூனான ரிவ்யூ கொடுத்து தான் நம்ம எப்பயுமே சேல் பண்ணுவோம். இது பல்லு. அடுத்ததாக பார்க்கறது கிரேப் சில்க். நல்ல ஒரு குவாலிட்டியான பிராண்டடான கிரேப் சில்க். இதோட ப்ரைஸும் 230 தான். பல்லு, பாடி, பிளவுஸ். டைரக்டா வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்றவங்க நம்ம ஷாப்ல வந்து பார்த்தே அவங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். அவங்களுக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. இது பிளவுஸ், பாடி.
ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சாரி மட்டும் கூட பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. இது பிளவுஸ், பாடி. நம்மக்கிட்ட ஒரு சாரி பர்ச்சேஸ் பண்ணாங்க அப்படின்னா அது 2 நாளாக அவங்களுக்கு ரீச் ஆகிட போது, அந்த ரீச் ஆன உடனே 10 சாரி பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு நம்மளோட ப்ரைஸும் குவாலிட்டியும் இருக்கும். ஸோ நம்ம இன்னைக்கே 10 சாரி பர்ச்சேஸ் பண்ணிடுங்க, இன்னைக்கே 100 சாரி பர்ச்சேஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லலை. 100 சாரியே எடுத்தால் என்ன ஹோல்சேல் ப்ரைஸ் வருமோ அதுதான் நம்ம சிங்கிள் சாரிக்கே கொடுக்குறோம். இது பல்லு, பாடி, பிளவுஸ். இந்த மாதிரி எங்கேயுமே உங்களுக்கு வித் பல்லுவோட வித் பிளவுஸோட வராது. இந்த மாதிரி ஒரு மைனரா இப்போ உங்களுக்கு வீடியோல பார்க்குறப்ப தெரியும், ஒரு மைனரான மிஸ்பிரிண்ட்ஸ் வந்து ஏதோ ஒரு சாரியில இருக்கலாம் தான் நம்ம அதை வீடியோலயே சொல்லி தான் சேல் பண்றோம். இது பிளவுஸ். ஸோ இது எல்லாமே கிரேப் சில்க், ஜஸ்ட் 230. நம்ம குடோன் வந்து இந்த மாதிரி தான் மேடம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கிளம்சியாக தான் இருக்கும். ஸோ டேரெக்டாக வந்து குடோனில் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாமான்னு கேட்பாங்க. குடோனில் நமக்கு அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இல்லை. ஸோ இது வந்து நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு பேக் பண்ணி அப்படியே அனுப்புற மாதிரியான அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் நம்ம குடோனில் பண்ணியிருக்கோம். ஸோ அன்னன்னைக்கு நம்ம போடுற கலெக்ஷன்ஸில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு வீக்லி ஒன்ஸோ இல்லை மதுரைக்கு வர்றப்பயோ நான் டேரெக்டாக பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களோ, இல்லை ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் டேரெக்டாக பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிட்டா எனக்கு பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறவங்க டேரெக்டாக வந்து ஷாப்பில் வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஷாப் வந்து ஒரு 300 ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஷாப் தான். அதனால் அங்கே நம்மளால் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வைக்க முடியுமோ அதை மட்டும்தான் வச்சிருக்கோம். அதை நீங்கள் அங்கே வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். குடோனில் இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு, அதாவது அவங்க என்ன சாரி கேட்குறாங்களோ அந்த சாரி தான் சேம் சாரி தான் போகணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு சாரிக்குமே நம்ம தனித்தனி கோட் நம்பர்ஸ் வச்சிருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி நம்ம குடோனில் வந்து ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்கு மட்டும்தான் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். அன்னன்னைக்கு புக் பண்ணுற ஆர்டர்ஸை நாங்கள் அன்னன்னைக்கே டிஸ்பேச் பண்ணி ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். Thank you.